அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. நிம்மதியான உறக்கத்தை காண போறீங்க. இது நாள் வரைக்கும் மனசுல ஏதாவது ஒரு குழப்பம், இவங்க என் கூட பேசல, அவங்க என் கூட பேசல, இது நடக்கல அது நடக்கல அப்படின்னு ஒவ்வொன்னையும் நினைச்சு நினைச்சு கண்ணீர் விட்டுருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ போறீங்க. இந்த வாழ்க்கையில எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு புரிஞ்சு உங்க வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் பண்டிகை நாளாதாங்க இருக்க போகுது. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த இரண்டு யோகங்களும் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருது அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக எடுத்துக்கிட்டா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம். உங்களுக்கு இந்த மாதம் உறவினர் வகையில நீங்க என்னென்ன எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்தீங்களோ அனைத்து எதிர்பார்ப்புகளும் நடக்க போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே அழகா நடக்க போகுது. குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. தொழில்ல லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது.